ஒவ்வொரு போராட்டம் மாதிரி எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நானும் என் தம்பியில் முடிவு பண்ணிட்டோம், தீ குளிக்கிற போராட்டம்.
மேல் குளிடா.
உறக்கத்துக்கு முதன்மைத்துவம் கொடுக்க கூடாது. நாம் அடிமை, உரிமை பெறுவர ஓடுங்க ஓடுங்க. ஒரு நாள் உறங்கலாம், ஒரு நாள் உறங்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். யாரும் நம்மை எழுப்பவே மாட்டார்கள். மரணத்துக்கு பிறகு இன்னும் என் காதுல கேட்டுட்டு இருக்கு.
அந்த ஓட்ட போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் உள்ளடா.
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி
அதே டெய்லர், அதே வாடகை.
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனு சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இருக்கிறதுலே டாப் கிளாஸ் நானு, உங்க அப்பா ராம மாமன் பேர் தான் முன்சாமி, அப்புறம் முத்து, பீடி ராயப்பன், ஏன் நம்ம டாடி செம்தியான பைத்தியக்கார கூதி.
ரசிகர் கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை. பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்க தான். இந்த மஸ்கிட்டோ மாதிரி நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான். டேய், வருவாயா?
அடங்கொம்மால.
சித்தாந்தமா சினிமாவா? இதான்டா சண்டை. வெட்டியா இருந்தாலே நாலு கொலை பண்றவன் இப்ப வெறுப்புல இருக்கிற. இவனை என்னதான் பண்றது?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கெட்ச் போடுறோம், பிளான் பண்றோம்.
ஓஹோ, மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம ஆட்டையை போடுவோம், கடைசியில அறிவாலயத்துக்கு பூட்ட போடுவோம்.
என்ன எப்படி கூடுவா?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
வணக்கம் தம்பி, நான் தான் எதிர்க்கட்சி தலைவர் வடுகநாதன்.
நாங்க தேசிய கட்சியிலிருந்து வருகிறோம். நீங்க
கட்சி தலைவர் திருப்பதி சாமி.
யார் அண்ணன் தம்பிங்கிறது? யார் தம்பி? அட விவசாய கட்சி.
என்னுடைய ஐயா, என்னுடைய தாத்தன், என் விநாயகன், நான் அவனுக்கு பேரன். ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் பேசுனா அது தப்பு. மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுட்டே வரும்போது தெளிவு வருது.
இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. என்ன நீங்க பண்ணிட்டீங்க?
எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒரு என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் தந்தை பெரியார். சார் வணக்கம். இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான்.
நயாசாமி இன்னைக்கு விட்டு போதுமா?
என்ன லுக்கு? சோத்திரை அடி வாங்கியாச்சு, சேத்திரை அடி வாங்கியாச்சு.
பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு ஒரு தொண்டருக்கும்.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி தன்மான மிக்க.
சரி, ஓகே. ஒரு thanks மட்டும் சிஎம் சாருக்கு சொல்லிடுறீங்களா? Thanks sir, thank you சொல்லிடுறீங்களா?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
எப்படியே சுண்டு விரல் எமனப்படுதான் பாப்போம்.
ஐயோ, ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
வயிறு தெரியுது. இந்த நாயெல்லாம் பாம்பே போனா அங்கே செட்டில் ஆகக்கூடாதா? இங்க வந்து வீடு கட்டானே.
சக்கரை, என் சக்கரை தண்ணி. நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்? என் சமத்து குட்டி.
பேசியா பேசா கொஞ்சம் பேசா பேசி பேசி கவுத்த பாடு.
Minister sir, chief minister sir.
எரும மாடுகளா, ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசு.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
என்ன சுத்த? எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்?
லைஃப்ல என்னதான்டா பண்ண போறீங்க?
அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி.
என்னடா உணவுனா உப்புமா. 7 நாள் 5 நாள் உப்புமா. அதெல்லாம் சரி. என்னை அப்பான்னு சொல்லுங்க. தயவுசெய்து என்னை நீங்க அப்பா என்று கூப்பிடும் போது எனக்கு நெஞ்சே உருகுகிறது.
என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஒட்டு வேணா உறவு வேணா, பேசாம சொத்த பிரியா.
சொத்தா?
எங்க வீட்டு காக்கை சைவ உணவு சாப்பிடாது, சோறு எல்லாம் சத்து சாப்பிடாது, முட்டை தான் வைக்கணும்.
இலைக்கு வா. ஏ காக்காய்க்கு வச்சிருந்த சோத்த நீ எடுத்து தின்னுட்டியாம்ல சொல்லுது அது.
ஆமா.
டேய், நீ அடிச்சா நான் உயிரோட இருப்பேன், நான் அடிச்சா நீ செத்து போவ. போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா.
அப்பனா? நீ எனக்கு அப்ப?
ஐயோ கடவுளே, திருநாளி ஹோட்டல்ல தோசை சுட்டுக்கிட்டு இருந்தவன துப்பாக்கியை கையில கொடுத்து காக்கா குருவி சுட்டுட்டு வாங்கி விடுவாங்க. எனக்கு துப்பாக்கியே சுட தெரியாது. நான் எங்க காக்கா குருவி சுட இந்த நேரம் பார்த்து கரண்ட் அடிச்சு ஒரு காக்காவும் கீழே விழுவ மாட்டேன்.
பாடு பாடி தொலையும்.
டேய், நேத்து வந்துட்டு சிஎம் சார் வந்து இந்த பிரிட்ஜ் ஓபன் பண்ணி வச்சாரு. சிஎம் சாருக்கு thank you சொல்லிடலாமா?
CM sir.
நேத்து சிஎம் சார் இந்த
அப்ப கிழமை வீட்டுல போய் ஒப்பாரி வைப்பீங்களா? நான் செத்தாலே கூத்துதான். ஏண்டா ஆடு வெள்ள கூத்து?
அப்பத்துல இருந்து எவனோ ஒருத்தன் அச்சுன்னே தான் கையில மாட்டாமையா போயிடுவே நீ. அம்மா, பாத்துட்டேன்டா பாத்துட்டேன்டா அடல்ல விடு.
ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு. பரிசல் இல்ல, ஆமா ஓடு.
நான் குலகாரன் சார், நானு சங்க கடிச்சு துப்பிடா நானு. அணிலுக்கு தண்ணி ஊத்து
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
இது ஒரு கூட்டமாடா, இது ஒரு காலி பைய கூட்டமாடா நம்ம சொல்றான்.
போறியா நெத்தியில புட்டு வச்சிருவான்.